Hello everyone, welcome back to our channel Expecting Mom.
போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, பேசிக்காக ஓவுலேஷன்னா என்ன, காமனாக இருக்கிற பீரியட் சைக்கிளை வச்சு யாருக்கெல்லாம் எந்த டேயில் ஓவுலேஷன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரெக்னென்சியை அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் எப்படி ப்ரெக்னென்சியை அஃபெக்ட் பண்ணும்? சரி, ஓகே, நான் என் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்லேயே கன்சீவ் ஆகிட்டேன். அந்த ப்ரெக்னென்சியை நினச்சி நானும் என் ஃபேமிலியும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அன்எக்ஸ்பெக்டடாக நான் பண்ண சில தப்பால் அந்த ப்ரெக்னென்சியை டாக்டர் அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனால் என் மன திருப்திக்காக ஒரு five to seven days wait பண்ணலாமா அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, உங்களோட விருப்பம் தான், நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் அவங்க சொல்கிற டேப்லெட்டை கண்டினியூஸாக சாப்பிட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிவிட்டு செவன் டேஸ்க்கு அப்புறம் போய் செக் பண்ணும்போது டாக்டர் கன்ஃபார்மாக இல்லை வேண்டாம், இந்த பேபியோட க்ரோத் அந்தளவுக்கு சரியில்லை, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், ஏஜ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போல்லாம் பேசிக்காகவே இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களுக்கு ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் சரி ஓகே நம்ம அபார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தாட்டுக்கு நானும் வந்துட்டேன். அதே மாதிரி பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணியாச்சு, முடிச்சாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த டைம்லலாம் என் ஃபேமிலி எல்லாருமே என் கூட ரொம்ப சட் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நானும் அந்த டைமை வந்துட்டு ஓரளவுக்கு ஹாப்பியாக கொண்டு போகணும், எதை நினச்சும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கரெக்டாக கொண்டு போயிட்டுருந்தேன். இப்படியே காலம் போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் நாங்கள் பேபிக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணோம். அதே மாதிரியே ட்ரை பண்ண ஆரம்பித்தோம். ட்ரை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் எனக்கு வந்துட்டு சக்ஸஸ் ஆகலை, ப்ரெக்னென்ட் ஆகலை, பீரியட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்போல்லாம் எனக்கு அப்போல்லாம் அப் அப்போல்லாம் எனக்குள்ளே ஒரே இதுதான், ஸ்ட்ரெஸ் தான். நான் அப்போல்லாம் நிறைய யோசித்தேன், அன்னைக்கு வந்துட்டு கடவுள் கேட்காமையே கொடுத்தாரே, அதை நம்ம தக்க வச்சுக்க முடியாதனால தான் இன்றைக்கி நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரா அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய யோசித்தேன். இதுக்கு மேலே நமக்கு பேபியே நிற்காதா அந்தளவுக்கு நான் போக ஆரம்பிச்சிட்டேன். நிறைய வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது எல்லாமே சாப்பிட ஆரம்பிச் ஆரம்பிச்சிட்டேன். வீடியோஸ் மட்டும் இல்லை, என் அம்மா ஏதாச்சும் சொல்கிறாங்க, என் ரிலேட்டிவ் ஏதாச்சும் சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் ஃபாலோ பண்ணுவேன். இதை சாப்பிட்டா, இதை பண்ணால் இந்த மந்தில் நீ கன்சீவ் ஆயிடுவேன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஏன்னா நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், நான் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். எனக்கு தேவை பேபிப்பா, எனக்கு இந்த மந்தில் கண்டிப்பாக பேபி இருக்கணும் அப்படின்னு அதே மைண்ட் செட்லேயே பண்ண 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 எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை. ஆனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மற்றவங்க ஈஸியாக கன்சீவ் ஆகிட்டாங்க.
உண்மையை சொல்லப்போனால் என் அம்மா சொ என் எங்கள் அம்மா என்கிட்ட சொன்ன டிப்ஸை நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிடுச்சு, எனக்கு சக்ஸஸ் ஆகலை. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளே ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா நமக்கு மட்டும் ஒர்க் அவுட் ஆகலை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கே, அப்போ நமக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா, நம்ம உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம் ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ் ஆக ஸ்ட்ரெஸ் ஆக ஹார்மோன் இம்பேலன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சு. நல்ல தூக்கம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை. இதே மாதிரி ஒரு ஒரு டூ டு த்ரீ மந்த் வரையும் இப்படியே போச்சு. சரி ஓகே, அது நம்ம வந்துட்டு ப்ரெக்னென்சினா என்னன்னே தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது தப்புன்னு நினச்சிக்கிட்டு வீடியோஸில் பேசிக்காக ப்ரெக்னென்சினா என்ன அப்படிங்கிறத பார்த்தேன். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்க்கும்போது தான் ஓவலேஷனை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஓவலேஷன் டே கால்குலேட் பண்ண கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஓ கரெக்டாக அவங்க வீடியோவில் என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஓவலேஷன் டேவை கால்குலேட் பண்ணி இன்டர் கோர்ஸில் இருந்தோம். அப்படி இருந்துமே எனக்கு எதுவுமே செட் ஆகலை. ஐ மீன் பீரியட் ஆகி பீரியட் ஆகிட்டே தான் இருந்துச்சு, ப்ரெக்னென்சி நிற்கல. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ் லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய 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 தவறுகள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. சடனாக ஒரு ஒன் ஆர் டூ மந்த்லேயே five to seven K G seven K G வரையுமே நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு வெயிட்டு. எனக்கு ஒரே பயம் பிடிச்சிருச்சு, என்னடா சடனாக இப்படி வெயிட் இன்க்ரீஸ் ஆகி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயம் பிடிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். சரி என்னன்னா போய் பார்த்துடலாம், நம்மளே நம்ம போட்டு ஒழட்டிகிட்டு இருக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தோன்னா என்னன்னு தெரிஞ்சிரும் இல்லையா, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போய் டாக்டர் வந்துட்டு பீரியட்ஸ் ஆகி தேர்ட் டே வர சொன்னாங்க. Second day or third day வர சொன்னாங்க. நான் வந்துட்டு தேர்ட் டே போனேன். தேர்ட் டே போனப்போ ஹார்மோன் டெஸ்ட்டெல்லாம் சில டெஸ்ட்டெல்லாம் எடுக்கும்போது அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் கேட்டோம், ஏன் எதனால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடுச்சு, இதுக்கு முன்னாடி வரையும் எல்லாமே நார்மலாக தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இது வந்துட்டு நீங்கள் ஓவராக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறனால தான் ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்குது. ஒன்ஸ் அதான் பேபி நின்றுருக்கு, அது ஏதோ ஒரு வகையில் க்ரோத் இல்லாதனால நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறீங்க, ஒரு ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோடு ட்ரை பண்ணாதானே பேபி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்னுடைய மனநிலைமை அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க சொல்கிறதெல்லாம் காதுலேயே வச்சுக்கல. நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருந்துச்சு. அட் the same time அவங்க ஒரு சில மெடிசன் கொடுத்தாங்க. நான் அது எல்லாமே ஒன் மந்த்துக்கு ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணும்போதே நான் எனக்குள்ளேயே செட் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகே, இந்த டாக்டர் கொடுத்துட்டாங்க, மெடிசன் கொடுத்துட்டாங்க, நம்ம இதை சாப்பிட்டுட்ருக்கோம், கண்டிப்பாக இந்த மந்த் வந்துட்டு நமக்கு கன்சீவ் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்குள்ளே செட் பண்ணிக்கிட்டேன். இன்னும் உண்மையை சொல்லப்போனால் அந்த டேப்லெட் நான் கன்சீவ் ஆகிறதுக்கு கொடுத்தாங்களா இல்லை என்ன ஹார்மோன் எல்லாம் செட் பண்ண கொடுத்தாங்களான்லாம் எனக்கு தெரியாது. அது சாப்பிட்டா கன்சீவ் ஆயிடுவேன், அதாவது அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். என்னால் யோசிக்க முடியல, நான் என்ன பண்ணுறேன், நான் என்னென்ன தவறுகள் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் யோசிக்க முடியல. அந்த அளவுக்கு எல்லாம் மாறிப்போச்சு.
இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அவங்க கொடுக்குற டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பிட்டுட்டு இருக்க பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆயிடுச்சு. அதாவது தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் நான் என்ன பண்ணாலும் பீரியட் ஆயிடுவேன். ஆனால் காலம் போக போக forty five day fifty days ஆனாலும் பீரியட்ஸ் வர்றதில்ல. அப்போல்லாம் நான் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு கிட்ட ரெண்டு கிட்டலாம் இல்லை, ஒரு பத்து கிட்ட பதினஞ்சு கிட்ட நான் வாட்டுக்கு அப்படியே செக் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு டைமும் நெகட்டிவ் நெகட்டிவ் வரும்போதெல்லாம் பெரிய ப்ரெஷரு. அந்த ப்ரெஷரை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபேமிலி மேலே காட்ட ஆரம்பிச்சிட்டேன், என் ஹஸ்பண்ட் மேலே காட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதாவது அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கோவமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அவங்களாம் எவ்வளவோ சொல்லுவாங்க, ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற, இன்னும் ஏஜ் இருக்குது, பேபி இல்லாமல் போகாது, கண்டிப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது கோவமாக தான் வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் என்னை சாப்பிடுன்னு சொன்னாங்கன்னா கோவம் வரும். என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சின்ன விஷயம் சொல்லுவாங்க, என் நல்லதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, ஏஜ் இருக்குல்ல ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு நார்மலாக சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன இப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கோவமாக வரும். அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. சரி ஏன் பீரியட் இர்ரெகுலராக இருக்கும்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போது அகெயின் அவங்க சொன்னது ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான் உங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட அந்த ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்லேயே ஒரு இந்த டாக்டர் பெஸ்ட்டு இந்த டாக்டர் பெஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி நான் ஒரு மூணு டாக்டரை போய் பார்த்தேன். அந்த மூணு டாக்டருமே காமனாக சொன்னது, ஒன்று வெயிட் லாஸ் பண்ணுங்க, இன்னொன்று வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ஹார்மோன் எல்லாம் செட்டில் ஆயிரும், இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு செட்டை மைண்ட் செட்டை வச்சுட்டு நான் வருவேன். ஒரு ஒன் மந்த்து கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே ஃபாலோ பண்ணுவேன். திடீர்னு பீரியட்ஸ் ஆயிரும், அகெயின் ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்லாம் இல்லை, ஏதாவது சைட் எஃபெக்ட் இருக்குமா அதையும் யோசிக்கிறது இல்லை. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முறையாக இல்லாமல் நான் வாட்டுக்கு என்னென்ன ஹோம் ரெமடிஸ் இருக்கோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் வாட்டுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அதனால ஒரு மாதிரி அல்சர் மாதிரி க்ரியேட் ஆகிடுச்சு. அதுக்கு தனியாக மெடிசன் வேறு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் சூப்பராக இருந்த என்னுடைய ஃபெர்டிலிட்டி சிஸ்டம் இன்ஃபர்டிலிட்டி ஆகிடுச்சு. டோட்டல் கொலாப்ஸ், எல்லாமே முடிஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னென்னமோ நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடுச்சு. எல்லாத்துக்கும் டேப்லெட் சாப்பிட ஆரம்பித்தேன். வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் அதிகப்படியாக யோசித்தது. யாருக்கு தெரியும், ஒரு வேளை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஹாப்பியான மைண்ட் செட்டில் நான் ட்ரை பண்ணியிருந்தேன்னா எனக்கு அந்த பேபி அன்னைக்கே கிடச்சிருக்குமோ என்னமோ. ஏன் ஏன் இதை எனக்கு அடிக்கடி தோணுதுன்னா, எனக்கு ஃபஸ்ட் டைம் பேபி நிற்கும் போது நான் பேபியை பற்றியே யோசிக்கல. ஒரு மூணு மாதம் அப்போல்லாம் மேரேஜ் ஆகி புதுசு வேறு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், நிறைய இடத்துக்கு போவோம், ஹோட்டலில் சாப்பிடுவோம். அப்போல்லாம் இந்த ஹோம் ரெமடிஸை நான் ஃபாலோ பண்ணலையே, என்ன ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அந்த டைமில் எனக்கு அந்த ப்ரெக்னென்சி நின்றுச்சு. இப்போ பேபி பேபின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு கூட நான் பயப்படுவேன். ஏன்னா அது ஒரு அன்ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்குமோ, அந்த அளவுக்கு நான் பயப்படுவேன். அப்படியெல்லாம் இருந்தும் கூட எனக்கு ப்ரெக்னென்சி நிற்கல. அதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டேன். எனக்குள்ளேயே பண்ணக்கூடாததை பண்ணிக்கிட்டு, யோசிக்கக்கூடாததை யோசிச்சுக்கிட்டு, அது மாதிரி மேரேஜ் ஆகி ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர்லேயே நான் இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே காலங்கள் போக போக வெயிட் கெயின் ஆகிறதெல்லாம் பார்த்துட்டு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் ஆகிறத பார்த்துட்டு, சரி இதுக்கு மேலே ஒத்து வராது, என்ன தான் நடக்குது நம்ம உடம்புல, என்ன தான் மாற்றம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து யோசிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது, நான் பண்ண சில தப்புலாம் அப்படியே வரிசை கட்டிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து நிற்கிது. அப்பா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. சரி ஓகே, இவ்வளோ இத்தனை நாள் பண்ணது பண்ணியாச்சு, இன்னைக்கு இன்னி இனிமேலாவது நம்ம கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பித்தேன். ஒரு two to two to three month வரையுமே ஃபுல்லாக எல்லாமே பிரேக் விட்டுட்டேன். எந்த டாக்டர்கிட்டையும் போகல. வெயிட் கெயின் ஆகுறியா ஆகு, என்ன ஆகுதோ நம்ம அதை பார்த்துக்கலாம், நீ ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா ஆகு, அந்த ரேஞ்சுக்கு நான் விட்டுட்டேன். டாக்டர்கிட்ட போகலை, ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணலை, எதையுமே பெருசாக கண்டுக்கல. நான் ஹாப்பியாக இருக்கணும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும். நான் என் ஹஸ்பண்டோட திரும்ப அகெயின் ஒரு மூவிக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு மாதிரி ஒரு பேபியை பற்றி யோசிக்காமல் நிம்மதியாக போயிட்டு வந்தோம். அந்த த்ரீ மந்த் நாங்கள் கண்டினியூஸாக எந்த ஒரு இன்டர் கோர்ஸுமே நாங்கள் வச்சுக்கல. உண்மையை சொல்ல போனால் இதுதான் உண்மை. ஸோ இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்து கேப்புக்கு அப்புறம் நான் வந்துட்டு என்னோடய உடம்புல எந்த மாதிரியான ஹார்மோன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு நினச்சேன். திரும்பவும் அகெயின் த்ரீ மந்த்துக்கு அப்புறம் ஒரே ஒரு ஹார்மோன் டெஸ்ட் மட்டும் நான் ரிப்பீட் பண்ணேன். பீரியட்ஸ் ஆகி தேர்ட் டேயில் அந்த டெஸ்ட் ரிசல்ட்டு வந்த உடனே டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் எனக்கு அட்வைஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கான டேப்லெட் கொடுத்தாங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஹார்மோனை நான் செட்டில் பண்ணணும்னா நான் எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எனக்கு எனக்கு இதில் ஒரு டாஸ்க் என்னென்னா நான் இதையும் ஃபாலோ பண்ணணும், ப்ளஸ் வெயிட் லாஸும் பண்ணணும். சரிங்களா? நான் வந்துட்டு ஹார்மோனை மட்டும் செட்டில் பண்ணக்கூடாது, ஹார்மோன் செட்டில் பண்ணுறதுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் வெயிட் லாஸ் ஆக ஆக ஓரளவுக்கு எக்ஸஸாக இருக்கிற ஹார்மோனும் வந்துட்டு செட்டில் ஆக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நிறைய யோசித்து ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணேன். சார்ட் மாதிரி ரெடி பண்ணி எந்த மாதிரி ஹார்மோனுக்கு எப்படியெல்லாம் ஃபுட் எடுத்துக்கணும், அட் the same time இந்த ஃபுட் வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுக்க ஆரம்பித்தேன். என்னால் டாக்டர் கொடுத்த டேப்லெட்டையும் அந்த சமயத்தில் அவாய்ட் பண்ண முடியல. என்னதான் ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணாலும் ஒரு சில ஹார்மோனோட ரேஞ்செல்லாம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஸோ அந்த டைமில் வந்துட்டு எனக்கு டாக்டர் கொடுத்த டேப்லெட்ஸையும் விட முடியலை. ஸோ அதையும் நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். ஹோம் ரெமடிஸ் ஒரு சில விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நிறைய இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் நிறைய பண்ணுவேன், வாக் நிறைய பண்ணுவேன், நிறைய சாங் கேட்பேன். முக்கியமான ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நான் என்னுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை மேனேஜ் பண்ண ஆரம்பித்தேன்.
அது என்னால் எடுத்த உடனே அச்சீவ் பண்ண முடியல. யா யாராலையுமே நம்ம இப்போ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, இந்த மந்த் பீரியட் ஆகிட்டாலுமே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அட் அந்த பாயிண்ட் அந்த இடத்துல வரும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்க மாட்டோம். ஸோ என்னால் சடனாக விட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க ஆரம்பித்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க ஆரம்பித்தேன். இப்படியே போக போக என்னுடைய பீரியட்ஸ் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இருந்தது ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு வந்துச்சு. ஒரு ரெகுலர் ஓரளவுக்கு ரெகுலர் ஆக ஆரம்பிச்சு. இருந்தாலுமே அதுவும் ஒரு வகையில் இர்ரெகுலர் தானே. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் சின்சியராக ஒரு ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஹாப்பி மூடோட, என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோட, என் ஃபேமிலி சப்போர்ட்டோட ஒரு ஹாப்பியாக அதை நான் போக கற்றுக்கிட்டேன், பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். அப்படியே போக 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 தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு என்னுடைய பீரியட் சைக்கிள் வந்துச்சு. இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு குறைஞ்சது த்ரீ டு ஃபோர் மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ரெகுலராக பீரியட் ஆக ஆரம்பிச்சிது. தேர்ட்டி ஃபைவ் டேஸ் பீரியட்ஸுமே எனக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா எனக்கு வந்துட்டு தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் பீரியட் ஆகிட்டு இருக்கிறனால நான் எப்படியாவது தேர்ட்டி டேஸ்க்கு தேர்ட்டி டேஸ்க்கு கொண்டு வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி இன்னும் நல் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் ஹாப்பியாக இருக்க ஆரம்பித்தேன். என்னுடைய மைண்ட் செட்டை மாற்றிக்கிறதுக்காக என் ஆஃபீஸில் என் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்களுக்கு ட்வின் பேபிஸ் இருக்குது. அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த அழகை நான் ரசிக்க ஆரம்பித்தேன். இப்படிலாம் பண்ணும்போது ஓரளவுக்கு என்னுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் வந்துட்டு மேனேஜ் ஆச்சு. அட் the same time என்னுடைய கரெக்டாக என்னோட கடைசியாக என்னுடைய பீரியட் வந்துட்டு தேர்ட்டி டூ டேஸில் வந்துச்சு. எனக்கு அப்போ தான் ஒரு பெருமூச்சு, அப்பா நம்ம சாதிச்சிட்டோம்பா, ப்ரெக்னென்ட் ஆகலை, அந்த பீரியட் ரெகுலர் ஆகிறதுக்கே நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டேன், சரிங்களா? அதனால நான் என்ன உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, நியூலி மேரிட் கப்புள்ஸாக இருக்கட்டும், இல்லை மேரேஜ் ஆகி த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு, நாங்கள் பேபிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் பேபி இன்னும் நிற்கலை அப்படிங்கிறவங்களா கூட இருக்கட்டும், என்னை பொறுத்தவரையும் என்ன என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள். ஹோம் ரெமெடி ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஃபாலோ பண்ணுங்கள். டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, போய் பாருங்கள். இல்லை சித்தா ஓரியன்டாக என்ன வேணாலும் பண்ணுங்கள், எல்லாமே. ஆனால் சூப்பராக பண்ணுங்கள், ஹாப்பியாக பண்ணுங்கள். இந்த மந்த் பேபி நிற்கல, அவ்வளோதான். அதுக்காக பேபி நிற்காமே போக போக போகிறதில்ல. ஸோ எந்த ஒரு ரெமெடி ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்களே உங்களை நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கலாம், இல்லை சில பேருக்கு பிசிஓடி, சில பேருக்கு பிசிஓஎஸ், லோ லெவல் ஏஎம்சி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த வழியை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பார்க்காதீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, இன்ஃபர்டிலிட்டி சிஸ்டத்தை பொறுத்த வரையும் எதுக்குமே சொல்யூஷன் இல்லாமலாம் இல்லை, சொல்யூஷன் இருக்குது. ஆனால் அது டக்குன்னு கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு த்ரீ ஒரு சில பேருக்கு அது த்ரீ மந்த்லேயே அச்சீவ் ஆயிரும், இன்னும் சில பேர்த்துக்கு சிக்ஸ் மந்த்தில், இன்னும் சில பேர்த்துக்கு ஒன் இயரில், இப்படி தான் மாறுமே தவிர அச்சீவ் ஆகாமல் போக போகிறதில்ல. நீங்களும் ப்ரெக்னென்ட் ஆகாமல் போக போகிறதில்ல. ஸோ எது பண்ணாலும் ஹாப்பியாக பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்கள்.
ஒவ்வொரு செகண்டையும் என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா இன் இன்ஃபேக்ட் இன்னும் உண் உண்மையை சொல்லப்போனால் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நான் அதை பற்றி ஷேர் பண்ணும்போது எனக்கு பேபி இருக்குது, என் என்னால் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ரொம்ப பிஸியாகவே இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரி பண்ணுறவங்களாம் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பேபி, ஆனால் பேபிக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட வலி என்ன, மைண்ட் செட் என்னன்னு தெரிய வரும். நான் அதை தப்பாக சொல்லலை. என்னை பொறுத்த வரையும் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கன்னா அது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக பண்ணுங்கள், அவ்வளோதான். ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக இந்த மந்த் இல்லாட்டி நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரெக்னென்சி அச்சீவ் ஆகும். நானும் ப்ரெ நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற எல்லா வீடியோஸையும் ஒன் பை ஒன்னாக இந்த சேனலில் போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. Thank you.